பரணிபுத்தூரில் குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய அதிமுக செயல் வீரர்கள் மற்றும் பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சென்னை பரணிபுத்தூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சென்னை புறநகர் மாவட்டம் குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் செயல் வீரர்கள் மற்றும் செயல் வீராங்கனைகள் பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் ANE Boopathi தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக சென்னை புறநகர் மாவட்ட அதிமுக செயலாளர் KP Kandan, AIADMK கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் MLA சிங்காரம், கழக இளைஞர் பாசறை இளம் பெண்கள் பாசறை துணைச் செயலாளர் சிவகுமார், மீனவர் அணி துணைச் செயலாளர் ரஞ்சித் பெர்னாண்டே, மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் அப்துல்லா, குன்றத்தூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஏசுபாதம் ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் அதிமுக கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் MLA சிங்காரம் குன்றத்தூர் வடக்கு ஒன்றியத்தில் உள்ள 56 வாக்குச்சாவடி மையம் வாரியாக பூத் முகவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதா என்பதை நேரடியாக அந்தந்த முகவர்களை சந்தித்து அவர்களுடன் உரையாடி உறுதி செய்தார். இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் KP Kandan, சிங்காரம் ஆகியோர் பேசுகையில் வாக்குச்சாவடி வாரியாக நியமிக்கப்பட்டுள்ள பூத் முகவர்கள் தேர்தல் நேரத்தில் விழிப்புடன் செயல்பட வேண்டும் என்று கூறினார். பாக முகவர்கள், கிளை கழக செயலாளர்கள், மகளிர் அணியினர், கழக முன்னோடிகள், கழக தொண்டர்கள், உறுப்பினர்கள் அனைவரும் வார்டு வாரியாக தங்கள் பகுதியில் மக்களை சந்தித்து அதிமுக ஆட்சியில் செய்யப்பட்ட மக்கள் நலத்திட்டங்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்லி அதனை வாக்குகளாக மாற்ற வேண்டும். ஒவ்வொரு வாக்குச்சாவடி வாரியாக குறைந்தபட்சம் 300 ஓட்டுகள் அதிமுகவுக்கு கிடைத்திடும்படி செய்திட வேண்டும். அதற்கான களப்பணியில் கழகத்தினர் தீவிரமாக செயல்பட வேண்டும். மக்கள் விரோத ஆட்சி செய்யும் திமுகவை வீட்டிற்கு அனுப்ப தமிழக மக்கள் தயாராக உள்ளனர். நமது கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் நடத்தி வரும் மக்கள் சந்திப்பில் பெருந்திரள் கூட்டத்தின் வாயிலாக இது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆகையால் நமது கழகத்தினர் வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து அதிமுகவிற்கு வாக்கு கேளுங்கள் என கேட்டுக்கொண்டார். இதில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, ஊராட்சி, கிளை அதிமுக நிர்வாகிகள், குன்றத்தூர் வடக்கு ஒன்றியத்தில் உள்ள ஐயப்பன் தாங்கல், பரணிபுத்தூர், மௌலிவாக்கம் ஊராட்சிகளைச் சேர்ந்த வாக்குச்சாவடி மைய முகவர்கள், கிளை கழக செயலாளர்கள், கழக முன்னோடிகள், மகளிர் அணியினர், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அடுத்த முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் என்று சொல்கிறார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால், இந்த 5 ஆண்டுகள் அதை 10% கூட செய்ய தவறிவிட்டார்கள். அதையெல்லாம் மக்களிடையே இந்த பாகக்கிழமை செயலாளர்கள், பாக பொறுப்பாளர்கள், அதே போல ஊராட்சி கழக செயலாளர்கள், ஊராட்சி வார்டு செயலாளர்கள், நீங்கள் எல்லாம்.
இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவல நிலைகளை எடுத்து சொல்ல வேண்டும். நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து பாடுபட வேண்டும். 2026இல் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திமுக ஆட்சிக்கு வரும். இந்த எந்தெந்த திட்டங்கள் எல்லாம் விடுபட்டு போச்சோ, எதையெல்லாம் செய்ய தவறி இருக்கிறார்களோ, அதையெல்லாம் அண்ணன் எடப்பாடி மீண்டும் முதலமைச்சராக வந்து மாண்புமிகு அண்ணன் இப்போ சூறாவளி சுற்றுப்பயணமாக கோயம்புத்தூர் துவங்கி இன்னைக்கு சிவகங்கை மாவட்டம் ராமநாதபுரம், அதே போல 10 பாகம் இருந்தால் ஒரு சேர்ந்ததுல தமிழகத்திலேயே நம்ம இரண்டாவது இடம் சென்னை புறநகர் மாவட்டம். அதே போல வந்து மதுரையில் வருகின்ற 23ஆம் தேதி நீங்கள் அனைவரும் 5 மணிக்கு, அண்ணா 5 மணிக்கு வராங்க, நீங்க 3-4 மணிக்குள்ள சோழிங்கநல்லூர் வந்துடணும். அதுக்கப்புறம்.
குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பிலே சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமையேற்று கருத்துக்களை எம்ஜிஆருக்கு பின்பு, புரட்சித் அம்மாவுக்கு பின்பாக இப்பொழுது எழுச்சியை காண்கின்ற ஒரு சூழ்நிலையை அண்ணன் எடப்பாடி அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றார். இதை நான் சொல்வதற்கு காரணம், 1972இல் இந்த இயக்கம் தோற்றுவித்த நேரத்திலே நாங்கெல்லாம் அன்றைக்கு மாணவர்களை பொறுப்பாளராக பதவி வகித்த நேரத்திலே அன்றைய காலகட்டத்தில் கழகத்தினுடைய செயல் வீரர்களுக்கும் பொறுப்பாளர்.